ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, மூணு ஓனர், எஃப்சி கரண்டில் அஞ்சு காட்டி கொடுத்துரும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி ஏசி ஒர்க்கிங், மூணு ஓனர், பவர் ஸ்டேரிங் வேறு, சாதா ஸ்டேரிங் வண்டி. வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் மாருதி அல்டோ. திறந்தோது காட்டுமையா உள்ள ஒரு வட்டலாம் வட்டெல்லாம் காட்டலை. இப்போ திராட்சை பழம் பிச்சு தின்னும் பசிக்கணும் பிச்சு சாப்பிட்டு அனுமார் காட்டு அனுமார் சாப்பிட்டுட்டு இருக்காரு அதை.
ரெண்டு திராட்சை எங்க காண காணாம போயிட்ட.
ம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் மாருதி அல்டோ, மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு ஏழு மாதம் இருக்குது. ரேட்டு ஒன்று அஞ்சு தான். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். ரொம்ப குறையாது, வாங்க குறைச்சி கொடுப்போம். வணக்கம், நெல்லை கார்ஸ் பா தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற வண்டி மாருதி பலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, டாப் மாடல், ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக்னா ஆட்டோமேட்டிக், கியரில் கியரே கிடையாது, முன்னும் முன்னும் கியர். நாலு டயர் புது tyre, air bag, A B S, alloy wheel, button start எல்லாமே வந்துடும். வண்டி ரேட்டு வந்து அஞ்சு இருபத்தஞ்சு சொல்லுவோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இந்த வண்டி ஃபைனான்ஸு ஒரு நாலு ஐம்பது நாலாயிரம் ஃபைனான்ஸ் போடலாம். அந்த வண்டி தமிழ்நாட்டுக்கு போட்டு கொடுக்கலாம். ஆட்டோமேட்டிக் தேட்டரும் இந்த வண்டி அந்த வீடியோ பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வேணுன்னா நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் வாங்க, வண்டி இருக்குது. பலினோ மாருதி பலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் ஆன்லைனில் காட்டுது. ஆனால் புக்கில் மூணு ஓனர் இருக்குது. ரேட்டு அஞ்சு இருபத்தஞ்சி, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு டாட்டா விஸ்டா கோட்ராஜ் இன்ஜின், பதினொன்று மாடல், மூணே ஓனர் தான். வண்டி நல்லாயிருக்கும். இல்லை எந்த வேலையும் மாதிரி எல்லாரும் பார்த்து விட்டாச்சு. டீசலுக்கு ஒரு டீசல் இருபது நிமிடம் கிடைக்கும். வண்டியை பாருங்கள், குவாட்ராஜெட் இன்ஜினு, டாட்டா விஸ்டா, அறுபத்தொம்பது நம்பர், மூணே ஓனர். பாருங்கள் பாருங்கள், ஓடி வாங்க, முன்ன பாருங்க, பின்ன பாருங்கள். விஸ்டா குவாட்ராஜெட் மூணு ஓனர் வண்டி, ரேட்டு வெறும் ஒன்று அறுபத்தஞ்சு தான். தென்காசி மாவட்டம் நெல்லை கார்ஸ் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற வண்டி ஹோண்டா ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு model, single owner, first owner, முதல் ஓனர், ஃபஸ்ட் ஓனர், பெட்ரோல் வண்டி. அம்மா ஒரே owner, first owner, single owner, முதல் owner. I twenty grey colour வண்டி. வண்டியை பாருங்கள், டயர் நாலுமே நல்லாயிருக்கும். அதில் எந்த வேலையும் ஏசினா குழுன்னு இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம், இன்சூரன்ஸும் போட்டே கொடுத்துருவோம். நீங்கள் எந்த சிரமம் பண்ண வேண்டாம், ஆயில் மட்டும் மாற்றணும், நீங்கள் ஓட்டணும், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் தான். வண்டி வந்து நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் தென்காசி மாவட்டம் வாங்க. முழு வண்டியும் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனில் எல்லாம் இன்ஸ்டாகிராமில் வரும், யூடியூப்பில் வரும், ஃபேஸ்புக்கில் வரும், வந்துக்கிட்டே இருக்கும் வண்டியாக. ரேட்டு வெறும் மூணு அறுபது தான், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ஒரு ஓனர் வண்டி, ஹோண்டா வண்டி கிடைக்காது, வண்டி சொகுசாக இருக்கும். நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற வண்டி மாருதி ஓமினி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். வண்டியை வீடியோவில் பாருங்க, தெளிவாக இருக்கும், சொல்லவே வேண்டாம், வீடியோவில் பார்த்தாலே தெரியும். பெயிண்டிங், டிங்கரிங் எல்லா வேலையும் பார்த்து நீட்டாக விட்டாச்சு. வண்டி எடுக்கும்போது கண்ட மாதிரி இருந்தது. வண்டி டாப் கேரியரு பம்பர் மட்டும் கிடையாது, சீட் கவர் எல்லாம் புதுசாக போட்டு வச்சுருக்கு, எல்லாமே தெளிவாக இருக்கும்.
காரியரி எனக்கு திறக்க முடியல முடிக்க திறக்க முடியல முடிக்க.
உள்ள
நைஸா.
உள்ளே விடுங்க.
ரேட்டு?
ரேட்டு வெறும் ஒன்று அறுபது தான், இன்னும் குறைச்சி கொடுப்போம். எஃப்சி இருபது இருபத்தொம்போதில் இருக்குது, இன்சூரன்ஸ் அடுத்த மேல இருக்குது, எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் வண்டி வேணும்னா முழு வீடியோ எல்லாம் வேணும்னா தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பாருங்கள், எசக்கி வீடியோ பாருங்கள். பார்க்க போகிறது ஹோண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு போட்டு கொடுத்துருவோம். வண்டி ஏசியெல்லாம் ஒர்க்கிங்காக இருக்குது, மற்ற எல்லாம் கரண்டாக இருக்குது. வண்டியை பாருங்கள், ஹோண்டாய் சாண்ட்ரோ ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏ பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும். ஹோண்டாய் சாண்ட்ரோ ஹோண்டஸ் சாண்ட்ரோ சிங்கு ரெண்டே ஓனர் தான். பாருங்க பாருங்க வண்டியை போய் ஹோண்டாய் சாண்ட்ரோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். ரேட் ரெண்டு லட்சம் தான் சொல்லுதோம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. லோ பட்ஜெட் நல்ல வண்டி, ஃபேமிலி நல்ல வண்டி. பார்க்க போகிறது Hyundai i twenty top model. Top model extra வரும். வண்டியை பாருங்கள், பதினாலு மாடல், பதினாலு பதினஞ்சுமா இருக்கும். மூணே ஓனர். டயரு ஃப்ரண்ட்டு அரை கண்டிஷன், பேக் அரை கண்டிஷன், ஏசி ஒர்க்கிங், இன்சூரன்ஸ் இருக்கான்னு தெரியல, இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா வகையில் போட்டு கொடுப்போம். வண்டி நாலு பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா கண்ணாலே தெரியும், கண்ணாலே கேமரா தெரியும். பாருங்க பாருங்க, கிலோமீட்டர் ஒரு எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வாங்கும் ஹோண்டா ஐ டுவெண்ட்டி டீசல் வண்டி. ரேட்டு மூணு தொண்ணூறு. நேரில் தான் கண்டிப்பாக நிறையா குறைச்சி நேரில் வாங்க. வணக்கம், நெல்லை கார்ஸ் போகிறது தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற வண்டி டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி அஞ்சு model. A C, power steering, power window, top A C எல்லாமே வந்துடும். நாலு டயர் நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி கரண்ட்டு, வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. சுற்றி சுற்றி வாங்க வண்டியை. சடங்கா வண்டி சடங்காக இருக்காங்க சுற்றி வரைய வண்டி மேலே காட்டும்.
டாப்ல.
அப்படிதான்.
ரைட், அடுத்து.
ஓ காண தெரியல உங்களுக்கு, உள்ள முன்னால் காட்டும். Forward back fine. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் டொயோட்டா இனோவா, நாலு ஓனர், எஃப்சி அடுத்த பிப்ரவரியில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு நாலு இருபத்தஞ்சி. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க, கண்டிப்பாக வாங்க. ஹோண்டா இயான் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நாலு ஓனர், பெட்ரோல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். சீப் அண்ட் பெஸ்ட்டான வண்டி, நல்ல வண்டி பாருங்கள். ஹோண்டா இயான் தெளிவான வண்டி. வண்டி வேணால் பவர் சத்தம் நல்ல காசு வாங்க. கார் நிறைய கிடக்கு, ரோடு வண்டி, பைக் ரோடு வண்டி கிடக்கு. ரோடு வண்டி லைன் தோஸ்து இருக்குது, சூப்பர் கேரி இருக்குது, சூப்பர் ஏசி இருக்குது. நம்மகிட்ட லோடு வண்டி ஒரு நாற்பது வண்டி இருக்குது, எல்லா வண்டியும் இருக்குது. நேரில் வாங்க. பவர் சத்தம் நல்ல காசு வாங்க. இது ஒரு ரேட்டு ரெண்டு பத்து வருது. பதினாலு மாடல், நாலு ஓனர், வண்டி நல்ல காசு பார்த்துருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது அடுல் ஆட்டோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், பிஎஸ் ஃபோர் வண்டி, தெளிவான வண்டி. வண்டி எந்த வேலையுமே இருக்காது. அபே ஆட்டோ ரெண்டே முக்கால் சொல்லுவாங்க, ரெண்டு நாற்பதுன்னு சொல்லுது, இன்னும் குறைச்சி கொடுப்போம். இல்லை எந்த வேலையும் எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. கண்ணாடி, லைட்டு, ஹார்னு கீர்னு எல்லாம் புதுசாக மாட்டி விட்டுருக்கு. வரணும், சாவியை திருக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஓனர் மூணே ஓனர் தான்.
திறந்து திறந்து திறக்கவே மாட்டாங்க. அடூல் ஆட்டோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், மூணே ஓனர் தான். எஃப்சி கரண்ட் இன்னொரு கரண்ட் கரண்ட் கொடுத்துரும். ரேட்டு ரெண்டு நாற்பது. நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம், தென்காசி மாவட்டம் வாங்க.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.